MAMAHARISHI ESWARAPATTAYA குருதேவர் அருளிய அருள்மொழிப்படி அகசிமா மகரிஷி தன் கருவிலே பெற்ற இச்சக்தியின் துணை கொண்டு அண்டத்தின் உணர்வை தன் பிண்டத்திற்குள் வளர்த்து துருவத்தின் வழி வரும் அந்த உணர்வினை நுகர்ந்து தன்னில் தான் அறிந்து தன் உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி இன்றும் துருவ மகரிஷியாகி துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வுகள், அதை வந்து வசிஷ்டரும் அருந்ததி போல துருவ மகரிஷி வாழ்ந்து நளாயினி போன்று கணவனை மனைவியும் ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரி போன்று இருமணம் ஒன்றிய நிலைகள் கொண்டு இரு உணர்வும் ஒன்றி அழியா ஒளி சரீரம் பெற்று இன்றும் துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து கொண்டு இருப்பவரும் அதனின்று வெளிவரும் உணர்வினை நுகர்ந்த அனைவரும் சப்தரிஷி மண்டலங்களாக மரணமில்லா பெருவாழ்வாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள் மகரிஷி உணர்வுகளும் அதிலிருந்து வெளிப்படும் உணர்வினை இன்று சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அந்த உணர்வின் தன்மை நாம் அனைவரும் நுகரச் செய்ய குரு காட்டிய அருள்வழியில் அருள்வழியை பெற்றோம். உபதேசித்த உணர்வின் வலுவின் துணை கொண்டு நாம் அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் பெற ஏங்கி தியானித்து நம்முடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற நமது மூதாதைகளான அந்த குல தெய்வங்கள் உயிரான்மாக்களை இவ்வாறு இந்த பௌர்ணமி நாள் அன்று நாம் அனைவரும் ஆயிரக்கணக்கோர் அதன் இயக்க உணர்வை நமக்குள் வலுப்படுத்தி அவரவர்கள் குடும்பத்தை சார்ந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த குல தெய்வங்களான உயிரான்மாக்களை அந்த துருவ மகரிஷிகளின் அருள் ஒளியின் துணை கொண்டு சப்தரிஷி மண்டலங்களின் அருள் உணர்வின் துணை கொண்டு நாம் சூட்சம சரீரம் அடைந்த அந்த சரி அந்த உணர்வை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்யும் போது அந்த ஒளிக்கதிர்கள் உடல் பெறும் உணர்வுகளை கருக்கிவிட்டு உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு சப்தரிஷி மண்டலங்களுடன் மண்டலங்களாக இயங்கிக் கொண்டிருக்க செய்யதான் இதை செய்கின்றோம். அந்த தொடர் கொண்ட நாம் இங்கே மண்ணிலே வாழும் அனைவரும் ஆக அவர்கள் முன் செல்ல அவர்கள் பெறும் உணர்வின் சக்தி அவர்களால் அறிவாக உருவா உருவாக்கப்பட்ட உணர்வுகள் நம் உடலிலே பதிவு உண்டு. இதன் துணை கொண்டு சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் நாம் பெற வேண்டும் என்று இயங்கினால் அதை நமக்குள் பெற முடியும்.
ஆக இதை இத்தகைய தன்மையில் நாம் பெற்ற நாம் எப்போது இந்த வாழ்க்கையில் சலிப்போ சஞ்சலமோ வெறுப்போ கோபமோ குரோதமோ வேதனையோ இதை போன்ற உணர்வுகள் தோன்றுமையானால் அடுத்த கணம் அந்த சப்த ரிஷிகளின் அருள் சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் நாங்கள் பெற வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்று ஏங்கி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் எண்ணினால் இந்த தீமைகளை உடலில் வளராது பாதுகாக்கும். நஞ்சினை வென்ற அவர்கள் நஞ்சினை வென்றிடும் உணர்வை நமக்குள் சேர்க்கப்படும் போது அந்த நஞ்சினை வென்றிடும் உணர்வின் ஆற்றல் நாம் பெற முடிகின்றது. ஆகவே இதன் வழித்தொடர் கொண்டு நாம் இருப்போம் என்றால் நாம் அடிக்கடி அந்த மகிழ்ச்சியின் அசக்தியை நாம் பெற வேண்டும் பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் அந்த பற்றுடன் பற்றாக இந்த உடலை விட்டு இந்த ஆன்மா அகன்றால் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கும் அருள் மகிழ்ச்சியுடன் நாம் சென்று அந்த பெருவாழ்வு வாழ முடியும். இல்லை என்றால் மனிதனின் வாழ்க்கையில் கோபத்தையோ வெறுப்பையோ சலிப்பையோ பகமையோ பற்றுடன் பற்றினால் புவியின் ஈர்ப்புக்குள் வந்து மனிதன் அல்லாத உருநிலை பெற்று நாம் எந்த மனிதனுடன் பகமை கொண்டோமோ அவன் உடலுக்குள் சென்று பழி தீர்க்கும் உணர்வின் வேதனை உருவாக்கி வீழ்த்திவிட்டு உடல் விட்டு அகன்ற பின் மற்ற மனிதன் அல்லாத உயிரினங்களை உருவாக்கிவிடும் நமது உயிர். ஆக பழிதீர்க்கும் உணர்வு வந்தால் நமக்குள் நல்ல குணங்களை அளித்து விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபட இந்த துருவ தியானம் நம்மளுக்கு காலையில் துருவ தியானம் பயன்படும். இதை போன்ற பௌர்ணமி கூட்டு தியானங்கள் அருண் சக்தி பெறவும் அருண் ஞானம் பெறவும் அருள்வழி பெறவும் இது உதவும். சிறுதுளி பெருவெள்ளம் போன்று நாம் அனைவரும் ஒவ்வொருவராக எண்ணினாலும் அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் ஒன்று சேர்த்து எண்ணும் போது வலு கூடுகின்றது. இதை துணை கொண்டுதான் இதற்கு முன் நம் மூதாதையான அந்த ஆன்மாக்களை சாங்கிய வெளிப்படுத்திவிட்டு நெய் தீபமிட்டு விநாயகரிடம் சொல்லி அது மோட்ச தீபம் என்று சொல்லி நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டு வந்துள்ளோமே தவிர அருண் ஞானிகள் காட்டிய அருள் வழியில் நாம் இதை போல கூட்டு அமைப்பாக சக்திகள் பெற்று இதற்கு முன்னாடி செய்ய தவறிய அந்த நம்ம குல தெய்வமான, ஏன்னா அந்த குல வழியில் தான் நாம் மனிதனாக வந்துள்ளோம், அவர்களை இவ்வழி கொண்டு அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகளை அங்கே கரைத்து விட்டார். அங்கே உயிருடன் ஒன்றிய ஒளியின் அறிவு நிலைத்து என்றும் மரணமில்லா பெருவாழ்வாக வாழும். உடல் பெற்றால்தான் மரணம். ஆகவே என்றும் ஒளியின் சரீரமாக என்றும் ஒளியின் ஒளியாக என்றும் வாழ்ந்து வர இது உதவும்.
ஆகவே அவர்கள் நாம் எண்ணும்போது நம்முடைய எண்ணங்கள் துரித நிலையில் கொண்டு அங்கே தொடர்கொள்ளும். அதன் உணர்வின் தன்மை நாம் நகர்ந்து இந்த வாழ்க்கையில் வரும் பகைமை உணர்வுகளை மாற்றலாம். நமக்குள் வேதனை என்ற நஞ்சினை மாற்றிடலாம். ஆக மதிகொண்டு விதியை மாற்றியமைக்கும் சக்தி தான் இது. அந்த அருஞானிகள் கொண்ட போல நாம் இதற்கு முன்னாடி எத்தனை குறைகள் செய்திருந்தாலும், நாம் நாம் தவறு செய்யவில்லை என்றாலும் தவறு செய்தவரையோ ஒரு இம்சிப்பவரையோ நாம் கே பார்த்து நுகர்ந்திருந்தால் அந்த உணர்வுகள் நம்ம உடலுக்குள் இம்சிக்கும் அணு அணுக்களாகவும் வேதனை உருவாக்கும் அணுக்களாக உருவாகிவிடுகின்றது, நாம் தவறு செய்யாமலேயே. இதை போல வேதனைகள் உருவாக்கப்படும் போது நாம் சிந்திக்கும் செயலும் இழக்கப்படுகின்றது. ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட நாம் ஒவ்வொரு நொடியிலும் துருவ மகிழ்ச்சியின் அசக்தியும் சப்த ரிஷிகளின் அசக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் உடல் முழுதும் படர வேண்டும், எங்கள் ஜீவான்மா பெற வேண்டும் என்று நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் படுக்கைக்கு செல்லும் போதோ தொழிலுக்கு செல்லும் போதோ நண்பர்களுடன் ஒரு அதாவது நோயாளிகளை பார்த்து நாம் கேட்டறிந்த பின் இந்த உணர்வின் தன்மை கொண்டு நமக்குள் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி அவர்கள் நலம் பெற வேண்டும் என்ற உணர்வை நமக்குள் பரப்பி செல்தல் வேண்டும். அவ்வாறு செய்தோம் என்றால் அந்த மரணமில்லா பெருவாழ்வை நாம் அடைய முடியும். இன்றைய செயல் நாளைய சரீரம். நாம் இந்த வாழ்க்கை துன்பத்தை கேட்டறிந்தால் அடுத்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்று அந்த துன்பத்தை மாற்றியமைத்த உணர்வினை நம் உடலுக்குள் சேர்த்து துன்பத்தை மாற்றிவிடலாம். ஆனால் அதே சமயத்தில் துன்பம் நேரும் போதெல்லாம் நாம் முன் செய்த வினையின் தன்மைதான் இன்று நமக்குள் அந்த வினையாக விளைந்து நமக்குள் அந்த வாழ்க்கையை சீர் அது நமக்கு சீர்கெட செய்வது. ஆகவே இது விதியாகின்றது. நம் உடலில் ஒவ்வொரு அணுக்களும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு குணத்தை நாம் வளர்த்திருப்போம். இப்போ வேதனைப்படுவோரை பார்த்திருப்போம், நாம் நண்பன் என்ற நிலைகள் கேட்டிருப்போம், அல்லது நண்பன் சொன்னதை நாம் வேதனை கேட்டிருப்போம். இதையெல்லாம் நமக்குள் உயிர் நுகர்ந்து உணர்வின் அணுவாக மாற்றி அதற்கு இரையாக நண்பன் சொல்ல சொல்லவே தனக்குள் எடுத்து அந்த உணர்வின் உணவாக எடுத்து வளையும். ஆக இவ்வாறு மனித உடலுக்குள் விளைந்து விட்டால் அது நமக்குள் விதியாகின்றது. இப்படி நமக்குள் எண்ணங்கள் ஒரு செடியின் தன்மை அது வளர்ந்த அந்த வித்தின் தன்மை செடியான பின் அந்த வித்துகளை முளைத்த பின் செடி பற்று விடுகின்றது. ஆனால் அதனுடைய எண்ணங்கள் வந்த பின் அந்த வித்திற்கு மீண்டும் உணவாகின்றது. அந்த வித்தின் தன்மை கொண்டு செடி வளர்கின்றது. இதை போன்றுதான் நமக்குள் நாம் எந்தெந்த உணர்வின் தன்மை நாம் மனிதன் வாழ்க்கையில் வெறுப்போ வேதனையோ சலிப்போ கோபமோ குரோதமோ இதை போன்ற உணர்வுகள் நமக்குள் ஒரு வித்தாக விடுகின்றது. இதுவே நமக்குள் விதியாகவும் வளர்ந்து விடுகின்றது. ஒவ்வொரு குணங்களும் விதியாக வளர்ந்து அந்த உணர்வின் தன்மை பெருக்கப்படும் கடும் நோயாகவும் நாம் அவசரப்பட்டு தான் தீர வேண்டும். ஆனால் இதிலிருந்து மீள வேண்டும் என்றால் நம்முடைய மதியை செலுத்துதல் வேண்டும். ஆக அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வினை நாம் அது பெறுதல் வேண்டும். மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும். என் வல்லும் நோய்கள் நீங்க வேண்டும், அருள் ஞானம் பெற வேண்டும், அருள் ஒளி பெற வேண்டும் என்று ஏங்கி பெறுதல் வேண்டும். ஆகவே இப்போ ஒரு நிமிடம் நீங்கள் இந்த சூரியனை பார்த்து மகிழ்ச்சிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும். இதற்கு முன் அறியாது சேர்ந்த தீவினை என்ற நிலைகள் அனைத்தும் அகன்று மகரிஷின் அசக்தியால் என் உடல் நலம் பெறும் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி நேராகவே இந்த சூரியனை பாரும். அப்போது அந்த உணர்வுகள் உங்கள் உடலுக்குள் முன் செய்த வினையை அகற்றும் சக்தியாக அருள்வழி உங்களுக்குள் படர்ந்து இப்போது தலைவலியோடு இருந்தாலும் மேல் வலியோடு வந்திருந்தாலும் அல்லது இதை போல இடுப்பு வலியோ இதை போன்ற குறைகள் இருந்தால் இவை அனைத்தும் அது குறைந்து உங்களுக்குள் மனபலத்தையும் மனவளத்தையும் கூட்டும். இதை போன்று உங்களுக்குள் மனக்கவலையோ சோர்வோ இதை போன்ற நிலைகள் இருந்தால் இதனால் மனபலம் பெற்று மனவளம் பெறும் அந்த சக்தியும் திறனும் கிடைக்கும். இப்போ இதை போல உங்கள் உயிர் ஈஸ்வரா என்று எண்ணி அந்த மகிழ்ச்சியின் அருள் உணர்வு பெற வேண்டும். என் உடல் முழுதும் படர வேண்டும். என்னை அறியாது சேர்ந்த இருள் நீங்க வேண்டும். மெய்ஞானி உணர்வுகள் எனக்குள் வளர வேண்டும். என் பார்வையால் நான் பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று ஏங்கி ஒரு நிமிடம் கண்ணை திறந்து இந்த சூரியனை பார். உங்கள் உடலுக்குள் அருள் ஞானி உணர்வுகள் ஊடுருவதும் உங்கள் உடலுக்குள் அந்த மகரிஷியின் ஆற்றல் பெருகுவதை நீங்கள் உணர முடியும். மகரிஷிகள் வாழ்ந்த காலங்களில் அவர்கள் உருவங்கள் இருந்திருந்தால் அந்த உருவங்களும் சிலருக்கு காட்சியாக கிடைக்கும். இல்லை என்ற சப்தரிஷி மண்டலங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ அவரவர்கள் உடல்கள் உள்ள தன்னை அறியாது சேர்ந்த தீவினையால் விளைந்த நோய்களும் சாப வினையால் வந்த துன்பங்களும் இவை போன்ற அனைத்து உடல்களிலும் உண்டு. இவனை இதனை அகற்ற நாம் இதை போல துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியால் எண்ணில் அறியாது சேர்ந்த சாப வினைகள் அனைத்தும் அகன்று எங்கள் குடும்பம் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. எனது வாழ்க்கையில் எங்களை அறியாது நாங்கள் நுகர்ந்த தீய வினைகளால் விளைந்த நோய்கள் அனைத்தும் அகன்று மகரிஷிகளின் அருள் சக்தியால் எங்கள் உடல்கள் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று ஏங்கி ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா.
மகரிஷிகளின் அருள் சக்தியால் எங்கள் குடும்பத்தில் அறியாது சேர்ந்த சாப வினைகள், தீய வினைகள் அனைத்தும் அகன்று எங்கள் குடும்பத்தில் அனைவரும் உடல்நலம், மனபலம், மனவளம் பெற்று எங்களுக்குள் ஒற்றுமையும் சகோதர உணர்வுகளும் வளர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. மகரிஷிகளின் அருள் சக்தி எங்கள் குடும்பம் முழுதும் படர்ந்து, எங்கள் தொழில் வாழகம் முழுதும் படர்ந்து, எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. எங்கள் வியாபாரம் செழித்து வளர அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. என்னை அறியாது என்னுள் சேர்ந்த சர்வ நோய்களும் நீங்கி மகரிஷிகளின் அருள் சக்தி எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள அனைத்து நோயும் அகன்று அருள் மகரிஷிகளின் உணர்வுகள் எங்களிலே படர்ந்து எங்கள் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இந்த இயக்கத்தில் எண்ணி ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. இப்போ மகரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி அந்த சூரியனை ஏங்கி ஒரு நிமிடம் ஏங்கிருங்க. மகரிஷிகளின் அருள் சக்தி எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள சர்வ பிணிகளும் நீங்கி எங்கள் வாழ்க்கையில் அருஞானம் பெருக வேண்டும் ஈஸ்வரா. எங்கள் பார்வையில் பல பிணிகள் போகும் ஆற்றல் பெற வேண்டும் ஈஸ்வரான்னு சொல்லி அந்த சூரியனை பார்த்து ஏங்கி ஒரு நிமிடம் தியானி. இப்போ உங்கள் உடல்களில் மகரிஷிகளின் அருள் உணர்வு படர்வது நீங்கள் அறியலாம். உங்கள் உடல்கள் உள்ள நோய்கள் கலைந்து வெளி செல்வதை நீங்கள் உணரலாம்.
உங்கள் நரம்பு மண்டலம் அனைத்தும் மகர்ஷிகள் அருள் உணர்வு படரும் போது ஒரு காந்த புலனறிவு உங்களுக்குள் இயங்குவதை உணரலாம்.